1 சாமுவேல் 19ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாமா? 1 சாமுவேல் 19ஆம் அதிகாரத்திலே 9வது வசனத்தை நம்ம வாசிக்க போறோம். 1 சாமுவேல் 19ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை வாசிக்கலாம். கர்த்தரால் விடப்பட்ட பொல்லாத ஆவி சவுலின் மேல் வந்தது. அவன் தன் வீட்டில் உட்கார்ந்து தன் ஈட்டியை கையிலே பிடித்து கொண்டிருந்தான். தாவீது தன் கையிலே சுரமண்டலம் வாசித்தான். இன்னொரு விஷயம் கூட வாசிங்க. கர்த்தரால் விடப்பட்ட பொல்லாத ஆவி சவுலின் மேல் வந்தது. அவன் தன் வீட்டில் உட்கார்ந்து தன் ஈட்டியை கையிலே பிடித்து கொண்டிருந்தான். தாவீது தன் கையினாலே சுரமண்டலம் வாசித்தான். ஹலோ, நீங்க ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசத்தை பாருங்க. சவுல் வந்து தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ராஜா. ஆண்டவர் தான் அவனை கிங்கா அபிஷேகம் பண்ணாரு. அவன் ஆரம்பத்தில் ஆண்டவர் அபிஷேகம் பண்ணும்போது என்ன சொல்றான் அப்படின்னா, ஆண்டவரே, பென்யமீன் கோத்திரத்துல என் கோத்திரம் ரொம்ப சிறியது, நான் தகுதி இல்லை. அதான் அவனை ராஜாவா பிரதிஷ்டை பண்ற அன்னைக்கு நான் ராஜாவுக்கு தகுதி இல்லைன்னு ஓடி பின்னாடி ஒளிஞ்சிட்டான். ரெண்டு பேரும் போய் அவனை கூட்டிட்டு வந்தாங்க. வாயா, உனக்கு தாயா இன்னைக்கு வந்து பட்டமளிப்பு விழா, உன்னதான் ராஜாவை அபிஷேகம் பண்றாங்க, நீ ஏன்டா ஒளிஞ்சிட்டு உட்காந்துருக்கிற? அவ்வளவு கீழ் நிலைமையில இருந்த ஒருவனை கர்த்தர் ஒரு பெரிய ராஜாவா அபிஷேகம் பண்ணிட்டாரு. ஆனா தாவீது கூட இருக்கிறான். இவன் கையில எப்பவுமே என்னதான் இருந்துச்சுன்னா, பவர் வந்த உடனே அடுத்த நிமிஷத்துல சார் கத்திய கையில தூக்கிட்டாரு. ஆனா அதை விட பவர் உள்ளார் தான் யார் உட்கார்ந்துருக்கா? தாவீது. கோலியாத்தையே கொண்டவன். ஆனா அவன் கையில என்னதான் இருக்குது? சுரமண்டலம்னா கிட்டார்னு அர்த்தம். எதிரியினுடைய கையில கத்தி இருக்கணும், நம்ம கையில கிட்டார் இருக்கணும். கேட்கல? எதிரியினுடைய கையில பவர் இருக்கட்டும், நம்ம கையில ஜெபம் மட்டும் இருந்தா போதும். ஆண்டவர் ஆராதிக்கிற ஆராதனை சத்தம் இருந்தா போதும். நான் சொல்றேன், சவுல் வர வர பலவீனமானான், ஆனா தாவீது வர வர பலத்தான். சவுலின் குடும்பத்தாரோ வர வர நாளுக்கு நாள் பலவீனம் அடைந்தார்கள். ஆனா தாவீதின் குடும்பத்தார் நாளுக்கு நாள் பலப்பட்டார்கள். அப்போ கத்தி கையில இருந்தவனுக்கு ராஜ்யபாரம் நீடிச்சிருச்சா? கேட்கல. பவர் வந்த உடனே கத்தியை கையில எடுத்துடக்கூடாது. பவர் வந்த உடனே அதிகாரத்தை கையில எடுத்துடக்கூடாது. அது இருக்கட்டும்பா, பவர் ஒரு இடத்துல ஓரத்தில் இருக்கட்டும், அது கர்த்தர் கொடுத்தது. அதுக்கும் என் வாழ்க்கைக்கும் என்ன இல்லை? இல்லை பாஸ்டர், தேவைப்பட்டா எடுக்கலாம் அப்படின்னு. நமக்கு தேவையே படாது. கேட்கல சத்தமா? நமக்கு தேவை கத்தி நமக்கு தேவைப்படுமா? நிறைய பேர் சொல்ல மாட்டேங்கிறாங்களே. பவர் நமக்கு தேவைப்படுமா? நமக்கு ஆண்டவர் கொடுத்த பவரை நம்ம யூஸ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. யாரும் யூஸ் பண்ண வேண்டாம். அது சும்மா ஆண்டவர் வந்து மற்றவங்களுக்கு முன்னாடி உங்களை பெருசாக காமிக்கிறதுக்காக கர்த்தர் கொடுத்து வச்சிருக்கிறாரு. மற்ற மாதிரி நம்ம பவரெல்லாம் யார் கையில் இருக்குன்னா அவர் கையில தான் ஜங்ஷன் பாக்ஸே அவர் கையில தான் இருக்குது. பீஸை பிடுங்கிட்டாருன்னா நம்ம கையெல்லாம் அப்படியே நடுங்க ஆரம்பிச்சிருவோம். நம்ம கையில எதுவுமே இல்லை. இந்த சவுல் ராஜா செய்த மிகப்பெரிய தவறு என்ன அப்படின்னா, அதிகாரம் கொடுத்த உடனே சட்டப்படி சுரமண்டலத்தை கையில எடுக்க வேண்டியது யாருன்னா இவர் தான் எடுத்துக்கணும். ஜெபத்தை கையாள வேண்டியது யாருன்னா இவர் தான் எடுத்துக்கணும். ஏன்னா ஒன்றும் இல்லாத என்ன ஆண்டவர் தலைவன் ஆக்கிட்டாரே, தகுதியே இல்லாத என்ன கர்த்தர் தலைவன் ஆக்கிட்டாரே, இயேசுவே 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 அப்படின்னு விழ வேண்டியவன் கொடுத்த உடனே கத்தியை கையில் தூக்கிட்டான். இல்லடா, உன் ராஜ்யபாரம் நிலைக்காது, உன் ராஜ்யபாரம் நிலைக்காது. ஏன்னா நீ அதிகாரத்தை கையில் எடுத்துட்ட. ஸோ இன்றைக்கு யாருக்காக ஆண்டவர் இந்த வார்த்தை பேசுறாருன்னு எனக்கு தெரியல. நீங்க பெரிய ஆட்கள் யாருமே இல்லை, ஒரு பெரிய அரசியல்வாதிகளோ அப்படியெல்லாம் இங்க யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனா நான் சொல்றேன், நீங்க சின்ன சின்ன அதிகாரத்துல கூட நீங்க எப்படி இருக்கணும்னா கவனம் உள்ளவர்களா இருக்க வேண்டும். கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இந்த ஸ்கூல்ல படிக்கும்போது டீச்சருக்கு திட்டு விழுவோம். ஆனா நம்ம கூட படிக்கிற ஒரே ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும் திட்டு விழுவோம். யாருக்கு சொல்லுங்க பார்க்கலாம்? யாருக்கு? அந்த ஸ்கூல்லே ஒருத்தன் லீடரா இருப்பான் தெரியுமா, அவனுக்கு விழும் பாருங்க திட்டு. அவனை வந்து அவன் மட்டும் வெளியே தனியாக கிடச்சான்னு வைங்களேன், அவன் ஸ்கூல்ல இருக்கிற வரைக்கும் தான் அவனுக்கு மரியாதை. ஸ்கூலை விட்டுட்டு வெளியே முடிச்சுட்டு வந்தான் அவ்வளோதான். டேய் என்னென்ன பண்ண நீ என்ன? ஏன்னா அந்த ஸ்கூல்ல டீச்சர் வந்து யார் பேசுறாங்கன்னு எழுதி வைடா, யார் குறும்பு பண்றாங்கன்னா எழுதி வைடான்னு சொல்லிட்டு அவன் நம்ம கூட ஒத்து போனான்னா பொழைச்சான். அகேன்ஸ்டா திரும்பி நம்மளை டீச்சர்கிட்ட போட்டு கொடுத்தான், அதிகாரத்தை பயன்படுத்தினா நம்முடைய முதல் எதிரியை யார் தான்? ஆமா. அதனால இந்த உலகத்துல இருக்கிற மனிதர்களை அதிகாரத்தினாலே நம்ம எதுவும் செய்ய, நான் சொல்றேன், எவ்வளோ பெரிய அரசியல்வாதிகளாக கூட அதிகாரத்துல யாரையுமே அடக்க முடியலைங்க, அடக்க முடியலைங்க. இதுக்கு முன்பாக இந்த தேசத்தை அரசாண்ட சிலருடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்க, அதிகாரத்துல என்னென்னமோ பண்ண நினைச்சாங்க, கடைசியில் அவங்க தான் அழிஞ்சிட்டாங்க. அவங்க உயிரோடையே இல்லை, அவங்கள காணோம். ஆனா அமைதியாய் கர்த்தர் தான் அதிகாரத்தை கொடுத்தாருன்னு சொன்னவங்க இன்றும் வாழ்கிறார்கள். நீங்க வளரணுமா? நீங்க வாழணுமா? நீங்க இன்னும் உயரணுமா? உங்க கையில அதிகாரமே கொடுக்கப்பட்டிருந்தாலும் என் கையில அதிகாரத்தை எடுக்க மாட்டேன், என் கையில கர்த்தருடைய கிருபையே எடுப்பேன். என் கையில கத்தி எடுக்க மாட்டேன், என் கையில சுரமண்டலத்தை எடுப்பேன். ஆமேன் சொல்லுவேன். கர்த்தரை எப்பொழுதும் நான் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயிலே இருக்கும். யோசேப்பை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் ராஜ்யபாரத்திலே வந்து அமருகிறான். நான் சொல்லி முடிக்கிறேன். ராஜ்யபாரத்தில் வந்து உட்கார்றான். உட்கார்ந்த உடனே ஃபர்ஸ்ட் அந்த சேர்ல உட்காரும் போது அவனுக்கு என்ன ஞாபகம் வந்திருக்கணும்?
என்ன ஞாபகம் வந்திருக்கணும் எனக்கு? என்னன்னா, அந்த ராஜ்யபாரத்தில் வந்து உட்கார்ந்தோன்னா ஃபர்ஸ்ட் யாரை தான் ஞாபகம் வந்திருக்கணும்னா போத்திபாருடைய மனைவி தான் ஞாபகம் வந்திருக்கணும். இவ்வளோ ஒழுக்கமான வாழ்க்கை வாழ்ந்து, இவ்வளோ உண்மையாக வாழ்ந்து, நம்ம பேரில் ஒரு பெரிய பட்டத்தை சூட்டி, அதுவும் ஒரு விபச்சாரக்காரன்ற பட்டத்தை சூட்டி, அவளே ட்ரெஸ்ஸை பிடிச்சி வச்சுட்டு இப்படி பண்ணிட்டாங்களே, அவளை பழி வாங்க வேண்டாம், ஆனால் நான் உத்தமன்றதை. அதனால் சேர்ல போய் உட்கார்ந்த உடனே என் பவரை யூஸ் பண்ணி போத்திபாருடைய மனைவியை கொஞ்சம் வர சொல்லுங்கப்பா, அவள் வந்து இந்த ஜனங்களுக்கு முன்னாடி ஒரு சின்ன சாட்சி சொல்ல வேண்டியது இருக்குது, சொல்லுமா ஒரு டைம் என்ன நடந்துச்சுன்னு இப்போ உண்மையாக சொல்லுமா. உண்மையிலே நானா இருந்தா, ஏன்னா யோசேப்பு வந்து எந்த இடத்துலையும் தவறல, அவன் பரிசுத்தத்துக்காக ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறவன் இல்ல, சாட்சியினுடைய வாழ்க்கைக்காக ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறவன் இல்ல. நான் அப்படி இருந்தா கண்டிப்பா தான் சொல்லுவேன், ஐயோ நமக்கு சாட்சி ரொம்ப முக்கியம், நீங்க சொல்லுங்க தயவு செய்து, இல்லை எல்லாரும் என்ன தப்பா நினைச்சிருப்பாங்கல்ல. ஆனா பவர் கையில வந்ததுக்கு பிறகு யோசேப்பு அப்படியே ஆடிட்டா இருந்தா இல்லவே இல்லை. கர்த்தர் அனுமதிச்சார். ஆனா அவங்களுக்கு முன்னாடி கர்த்தர் இன்னைக்கு என்ன நல்லா தானே வச்சிருக்கிறாரு. யாராவது ஒருத்தர் உங்களை அப்படி கஷ்டப்படுத்தினவங்க இன்னைக்கு உங்களுக்கு முன்னாடி இருக்கும்போது, நீங்க அதிகாரத்துல வரும்போது, அவன் நம்மளை அதிகாரத்துல கர்த்தர் வச்சது அவங்கள அடக்கிறதுக்குன்னு நினைச்சிடாதீங்க. அவங்கள பழி வாங்குறதுக்காக கர்த்தர் உங்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கல. பிரதர் சிஸ்டர், உங்களுக்கு கர்த்தர் இப்பொழுது கொடுத்திருக்கிற போஸ்டிங், கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற உயர்வு, அதிகாரம் உங்களுக்கு விரோதமாய் எழும்பினவர்களை அடக்குவதற்காக அல்ல. அவங்க முன்னாடி கர்த்தர் உங்களை உயர்த்தி இருக்கிறது சாட்சியாய் நிறுத்துகிறதற்காக மட்டும்தான், கர்த்தர் மகிமைப்படுறதுக்கு மட்டும்தான். நீங்க அதிகாரத்தை கையில எடுத்துக்கூடாது. நீங்க ஒவ்வொருத்தரையும் இப்படி நம்ம பரிசுத்தவான்களை வாசித்தா லைனா எல்லாருமே என்னதான் பண்ணாங்கன்னா அதிகாரத்தை கையில, நோவா பேழையை கட்டிட்டு இருக்காரு, வந்து கிண்டல் பண்ணிட்டே இருக்காங்க. இயேசுவின் நாமத்தினால் எல்லாருடைய வாயை கட்டுறேன்னு சொன்னா கண்டிப்பா ஆண்டவர் வந்து அற்புதம் செஞ்சிருப்பாரா? அதிகாரத்தை கையில எடுக்கவே இல்லை, அதிகாரத்தை கையில எடுக்கவே இல்லை. ஆண்டவரே எனக்கு ஒரு கிருபை வேணும் ஆண்டவரே, என் கையில பவரை, நான் என் பவரை யாருக்குமே சாகிற வரைக்கும் என்ன பண்ணிடக்கூடாது. கேட்கல, நல்லா நிறைய பேருக்கு சத்தமா வரல, சத்தமா சொல்லுங்க ஆமேன் சொல்லுவீங்களா? ஆமேன். பஸ்ல ஏறி உட்காந்துருக்கும் போது ஒருத்தர் காலை மிதிச்சிட்டார் அப்படின்னா, ஏடா நான் பென்ஸ் காரில் போற வேண்டியவன், நான்லாம் ஆடி காரில் டிராவல் பண்றவன், என்னையே வந்து காலை மிதிச்சிட்டு இருக்கிற அப்படின்னு நம்ம மனசுல தோணிடக்கூடாது. நீ ஆடி காரில் போறது யாருக்கு தெரியும்? அது நமக்குரியது. நம்ம போய் அங்கே கத்திட்டு இருக்க வேண்டிய அவசியம் கேட்கல. ஒரு ரோட்டில் தள்ளுவண்டியில் ஒரு இட்லி சாப்பிட்டு இருக்கும்போது யாராவது வந்து நம்மளை ஓடி மேலே கீழே ஏற இறங்க பார்க்கும்போது நமக்கு உடனே வலிக்கக்கூடாது. ஏய் அங்கேயும் சாப்பிடுவோம் இங்கேயும் சாப்பிடுவோம், நமக்கு ஆண்டவர் அந்த கிருபை தந்திருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். என் பவரை எங்கேயுமே நான் என்ன பண்ண மாட்டேன்னா ஆமேன்னு சொல்லுங்க. எல்லா அதிகாரமும் யார் கையில் இருக்குன்னா கர்த்தர் கையிலே இருக்கு. ரெண்டு கையை மேலே உயர்த்தி சத்தமா சொல்லுங்க, ஆண்டவரே என்னுடைய எல்லா அதிகாரமும் உங்க கையில தான் இருக்கு ஆண்டவரே. பவர் உங்க கையில தான் ஆண்டவரே இருக்குது. என்னுடைய மெயின் உங்க கையில தான் ஆண்டவரே இருக்குது. சத்தத்தை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே உம்முடைய கையில. எல்லாரும் சொல்லுங்க, என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவரே, நான் நிறைய இடத்துல என் பவரை யூஸ் பண்ணி நான் தோற்று போனது உண்மை ஆண்டவரே. சொல்லுங்க, என்னை மன்னிச்சிருங்க, என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவரே, என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவரே. என் பவரை நான் ஒரு நாள் யாருக்கு முன்னாடி காமிக்க, என்னுடைய பலத்தை நான் யார் முன்னாடி காமிக்க விரும்பல. ஹல்லேலூயா.